Welcome to SK Real Estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு 77 சென்ட்டுங்க. அதிக அளவில் ரோடு ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பேஜுக்கு நேற்று ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பாருங்கள், இதே தான் தெரியுதுங்களா? அது ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. அந்த மேகோடு ஃபென்சிங்கு, அதே மாதிரி வடகோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபென்சிங் தோப்பு, கிழக்கோட்டில் வந்து ஃபென்சிங் வந்துடுதுங்க. ஒரு 170 அடி வருதுங்க. 77 சென்ட்டுக்கு அதிக அளவில் ரோடு ஃபேஸ் வர்றது இந்த லேண்டு மட்டும்தானுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், ஸ்பின்னிங் மில்லு, வீடுக, குடியிருப்பு பகுதிகள்லாம் ரொம்ப நிறைஞ்ச பகுதிங்க இந்த பகுதிங்க. அதே மாதிரி இவ்வளோ ஒரு அதிகமான அளவில் ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட் கம்மியாக உங்களுக்கு கிடைக்கிது. பெதப்பம்பட்டியில் வந்து இன்றைக்கி ஒரு சென்ட்டு மினிமம் 5 லட்சம். இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபா தான் கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 77 சென்ட் இருக்குதுங்க. பிரித்து தர மாட்டாங்க. டோட்டலாக வேணால் பர்ச்சேஸ்.